வணக்கம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். தைரியத்தையே முதலீடாக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களுடைய தைரியம்தான் ரிஷபராசி நேயர்களுக்கு. உங்களுடைய தைரியத்தை முதலீடாக செலுத்தி எவ்வளவு நீங்கள் முயற்சி செய்தாலும் அதற்குண்டான பலன் கிடைக்கவில்லையே என்று சிலர், இன்னும் சிலர் எத்தனை வருடம் நாங்கள் போராடுவது, இன்னும் சிலர் கஷ்டப்படாமல் இருப்பது போல் எத்தனை வருடங்கள் நாங்கள் நடிப்பது என சில பேர். ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுதும் ஒவ்வொரு ஜோதிடர்களும் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும் வகையில் இந்த கிரகம் மாறுகிறது, அந்த கிரகம் மாறுகிறது, இதனால் இத்தனை நன்மைகள் யோகங்கள் என்று சொல்கிறார்கள். நான் உள்பட அப்படி எதுவுமே நடக்கவே இல்லையே அப்படின்ட்டு நிறைய பேர் போராட்டம். இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, ரொம்ப நேர்மையானவர்கள் நீங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், தன்னம்பிக்கையோடு கடவுள் நம்பிக்கை கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து உள்ளார். தற்போது தனஸ்தானத்தில் சூரியன் சந்திரன், இன்று அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒன்று சேர்ந்தால் அமாவாசை. ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில் அப்பா இல்லை அம்மா இல்லை அப் அது போன்ற நபர்கள் இன்று தர்ப்பணம் செய்வது நல்லது. அந்த வீட்டில் வந்து காலமானவர்களை நினைவில் கொண்டு அவர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமாக அவர்கள் அவர்களின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறலாம். அது இல்லாதவங்க தேவையில்லை. சூரியன் சுகஸ்தானாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதி அவரே தனகாரகன். பொதுவாகவே குரு பகவான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அவரே தனகாரகன். அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் சூரியனோடு சந்திரனோடு இன்று இணைந்து உள்ளார். குருவும் சந்திரனும் இணைந்தால் கஜகேஸ்வரி யோகம் என்று சொல்வார்கள். சூரியனும் குருவும் இணைந்தால் குரு ஆதித்ய யோகம் என்று சொல்வார்கள். நிறைய அப்பா மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். அப்பாவினிடம் சண்டை போட்டு பிரிந்தவர்களுக்கு ஒன்று சேரக்கூடிய அல்லது அப்பாவுடைய சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஒரு பாகப்பிரிவின் பாகப்பிரிவினை ஏதாவது இருந்தால், வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாம் சாதகமான நிலை உருவாகும். தனஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், குரு, புதன் மூன் தனாதிபதி மூன்றாம் இடத்தில், சுகஸ்தானத்தில் செவ்வாயோடு கேது, ஒன்ப பத்தாம் ஜீவனஸ்தானத்தில் ராகு, குரு பார்வை பெறுவது யோகம். அதிர்ஷ்ட மலை பொழிய துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு ராகு கேது ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு ராகு காலத்தில் வழிபடும் பொழுது, நான் அடிக்கடிக்கு சொல்கிறேன், நாலு ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆண்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இது இந்த ராகு ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றுவதன் மூலமாகவும் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாகவும் நீங்கள் வேண்டுவது நிறைவேறக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை என்று மிக விசேஷம். அவர்களுக்கு அந்த நாள் அவர்கள் கேட்பதை அந்த கடவுள்கள் கொடுப்பார்கள். அடுத்து சனி பகவான் பதினோராம் இடத்தில், இரண்டு மிகப்பெரிய கிரகங்கள், அதாவது லாபஸ்தானத்தில் சனி பகவான், அடுத்து குரு பகவான் தனஸ்தானத்தில், இரண்டு மிகப்பெரிய கிரகங்கள். அதோட பலன்கள் எல்லாம் மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. விசுவாவசு வருடம் இன்று அமாவாசை திதி, ஆனி மாதம் பதினோராவது நாள் இன்று அமிர்த யோகம், திருவோதிரை நட்சத்திரம், விருச்சிக ராசி. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மிதுனராசி குழந்தைகளாக இருப்பார்கள். சந்திராஷ்டமம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கனிவாக பணிவாக பழகுவது நல்லது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா சூரியன் சாதகமாக உள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி காயத்ரி சொல்லுங்கள். ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதியாத். மந்தகாரகன் சனீஸ்வர பகவான் அவர் வந்து மெல்ல மெல்ல உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுப்பார். இந்த தருணம் இதற்கு முன்பு கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு மேலே வந்து ரிஷபராசினியர்கள் நிறைய பேர்கள் பலவிதத்தில் கஷ்டப்பட்டு உள்ளார்கள். ரொம்ப தன்னுடைய பலவீனத்தை வெளியே சொல்ல மாட்டார்கள்.
அந்த அளவுக்கு மன பலம் நிறைந்தவர்கள், மன வலிமை நிறைந்தவர்கள். இந்த கிரகங்கள் மா மாறி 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 கஷ்டம் கொடுக்கும் பொழுது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கஷ்டம் வெளியே வந்துடும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தயால குணம் உள்ளவர்கள் ரிஷபராசினியர்கள். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஒன்னே ஒன்று, அவங்களுக்கு ஒரு சத்துரு ஒன்று இருக்காங்க, கோபம். எல்லா இடத்துலையும் நான் தான் ஜெயிக்கணும், என் பேச்சு தான் எடுபடணும், என் பேச்சை கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு குணம் வந்து அது இயற்கையாக. ஏன்னா அந்த அசுர குருவின் அந்த ஆதிக்கம் நிறைந்த சுக்கிரன், அசுர தேவகுரு வந்து குரு பகவான், அசுர குரு வந்து சுக்கிர பகவான். அந்த குருவோட குணம் இருக்கும். அவர்களை எதிர்த்துட்டு எதிர்த்துட்டாங்கன்னா அவங்க மூலியமா அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்காது யாருக்குமே, குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி. அவங்க அவங்க கூட வந்து நீங்க அவங்க உங்களை வந்து பணிய வைக்க விரும்ப மாட்டார்கள். அன்பு காட்டுவதில் நம்பர் ஒன் ரிஷபராசினியர்கள். அன்பு காட்டுவாங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு, இவங்க ஆதாயமாக நம்ம கூட பழகுறாங்களா இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. அது இயற்கையாக தெரிஞ்சுக்கிட்டா கூட அதை வெளியப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது, தர்ம குணம், தர்ம சிந்தனை. அதெல்லாம் வந்து அடுத்தவங்களுக்கு ஒன்று ஒரு விஷயம்னா ஓடி போய் உழைப்பா, ஓடி போய் கிட்ட இருந்து முதல் ஆளாக சொந்தக்காரர்கள் கூட கூட இருக்க மாட்டாங்க, அவர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல குணம் படைத்தவர்கள், சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்றவர்கள். கலை எதை பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலிவானதை அவங்க விரும்ப மாட்டாங்க. விலையுள்ள பொருள்களை விரும்புவார்கள், ஆடம்பரத்தை விரும்புவார்கள். ஒரு நல்ல ஒர்த்தான இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வாங்குவாங்க. எந்த பொருள் இருந்தாலும் இதில் நல்ல பொருள், பெஸ்ட் குவாலிட்டி எது இருக்குது அது சொல்லுங்கன்னுவாங்க. அதே மாதிரி அவங்க அவங்க கார் வச்சுருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுதான் விரும்புவாங்க. நிறைய கலைநயம் மிகுந்தவர்கள். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா நடனம், கவிதை, திரைப்பட திரைப்படத்தில் ஆர்வம். இந்த ரிஷபராசி துளாராசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரைப்பட திரைப்படத்தில் நிறைய பேருங்க இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் அதுக்கு கலைக்கு அதிபதி. மகாலட்சுமி அன்னையை வெள்ளிக்கிழமை அன்று வழிபடுவது யோகம் உண்டாகும் ரிஷபராசினியர்களுக்கு. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க, ஏன்னா சனியோட பார்வை பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது சனியோட பார்வை.
சனி பார்வை, அதாவது பிள்ளைகள், பணம், வெற்றி, வருமானம், அந்த இடத்தின் மீது சனியோட பார்வை. குரு பார்வை யோகங்களை கொடுக்கும், சனி பார்வை பாதிப்பை கொடுக்கும். சனியோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்தின் மீது சனியோட பார்வை. புத்திரஸ்தானம் அதே பதவி ஸ்தானமும் என்று எடுத்துக்கொள்ளலாம். பணம், வருமானம், அதாவது பார்ட்னராக இருந்து வேலை செய்கிற இடத்துல அதெல்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். வராமல் இருக்கத்தான் சனீஸ்வர பகவானை வழிபட வேண்டும். நவகிரகங்கள் இருப்பதற்கு காரணமே அதுதான். நீங்கள் எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம். சாய்பாபாவை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், மகாவிஷ்ணு பெருமாளை கும்பிடலாம், சிவபெருமானை கும்பிடலாம். ஆனால் இதெல்லாம் கும்பிட்டாலும் உங்கள் ராசிக்கு அதிகம் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான். அந்த புதன் பகவானுக்கு அதிதேவதை யார் என்றால் மகாவிஷ்ணு பெருமாள். மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வெங்கடேச பெருமாள் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த பெருமாளாக இருந்தாலும் அவருக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடும் மூலமாக கெட்டதை எல்லாதான் கெட்டதை அனைத்தையும் நல்லதாக மாற்றிக்கொள்ள கொள்ளலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். நல்ல நேரம். குரு தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். இல்லத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு திருமணமாகவே இல்லையே என்று வருத்தப்படுபவர்களுக்கு இந்த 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 மாதத்துக்கு மேல நல்ல செய்தி வந்து சேரும். காதல் பிரிந்திருந்தால் அடுத்த வாரம் சுக்கிரனோட பெயர்ச்சி இருபத்தொன்பதாம் தேதிக்குள்ள சுக்கிர பகவான் உங்க ராசிக்குள்ள வந்துருவார். ராசிக்குள்ள வந்து ஆட்சி பலம் பெற்றார்னா தடையான காரியங்கள், லோன் சாங்ஷன் ஆகும், நல்ல செய்தி வருவதற்காக காத்து நிற்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். மாணவர்களுக்கு யோகமான நேரம், எந்த தடையும் இல்லை, வெற்றி பெறலாம். திருமணம் காதலில் இருந்தால் அடுத்த வாரத்துக்கு மேல ஏதாவது டிஸ்பியூட்ல பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நல்ல நேரம் அடுத்த வாரம் உருவாக போகிறது. வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். ரிஷபராசி ரிஷபராசிக்கு இந்த வார கிரகநிலைகள் அடுத்த வாரம் இன்னும் மிக நன்மையாக சில தடைப்பட்ட காலங்கள் காரியங்கள் எல்லாம் உங்கள் கைகூடும், வெற்றி உண்டாகும், நன்மை உண்டாகும். எந்தெந்த வயதில் எந்தெந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னென்ன தசை நடக்குதோ, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, அதுக்கப்புறம் குரு தசை, அதுக்கப்புறம் சனி மகா தசை, அதன் பிறகு புதன் தசை, இந்த இந்த தசைகள்லாம் அதிகமாக, அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த திசையில தான் அவங்க ரன்னிங்கில் இருப்பாங்க. என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்குண்டான தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அன்னதானம் இல்லாத குழந்தைகளுக்கு கை கால்கள் பேசாத, கை கால்கள் நடக்க முடிய இயலாத, செயல்படாத, வாய் பேச முடியாத, கண் பார்வை இல்லாத அந்த நேர்களுக்கு நீங்கள் வந்து அந்த குழந்தைகளுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ உணவு கொடுப்பதன் மூலமாக கிரக தோஷங்கள் நீங்கும். ரிஷபராசி நிச்சயமாக உங்களுக்கு வந்து கஷ்டப்படுற கஷ்டப்படுற மாதிரி நடிக்கிறீங்க இல்லையா, அந்த நடிப்பெல்லாம் இனிமேல் மாறி மாறிட்டு உண்மையாகவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. புதன் பகவானை வழிபடுங்க. உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது யோகம். அடுத்து உங்கள் ராசிக்கு குரு, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், ஆனால் லாபஸ்தானாதிபதி யார் என்றால் குரு பகவான். அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி, எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, நான் இவ்வளோ சிக்கலில் இருக்கேன், எத்தனை முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சியை அப்படியே கீழே போகிறது தவிர மேலே போக முடியல, நான் உன்னு உன்னுடைய குழந்தை, என்னை எப்படியா காப்பாற்று. குரு பகவான் தட்சிணாமூர்த்தி பகவான் யார் என்றால் சிவபெருமானின் மறு அம்சம். ரிஷபராசி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட ஆதிக்கத்தில் இருப்பீங்க. ஒன்று சிவ, உங்கள் உங்கள் ராசிக்கு ரிஷபம் என்றால் சிவபெருமானின் வாகனம் நந்தி பகவான். அந்த பிரதோஷம் அன்று அவர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக வில்வ இலை சாத்தி அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அன்னதானம் செய்வதன் மூலமாக உங்களுக்கு சிவபெருமானின் அருட்கடாட்சமும், ஸ்ரீரங்கநாத பெருமாள் அவருக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஸ்ரீ ரங்கநாத பெருமான் சுக்கிரனுக்கு சுக்கிரஸ்தலம் ஸ்ரீரங்கம், அந்த கஞ்சனூர் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஸ்ரீரங்கம் சுக்கிரஸ்தலம். அந்த இரு தெய்வங்களின் அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். ரிஷபராசினியர்களுக்கு இனி நல்ல காலமே. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கிடைக்கும். வாய்ப்புகளை தட்டுங்கள், தேடுங்கள். ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சி ஒருத்தன் மேலே போயிடுவாங்க. வாய்ப்பு எவ்வளோ திறமை இருக்கவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் அவங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரமே கிடைக்காது. ஆனால் நல்ல நேரம் வரும் பொழுது தானாக உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் தொடருங்கள். வாழ்க வாழ்க. வணக்கம்.